வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மேல் மாளிகைப்பட்டு ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் ஏனம்பாக்கம் ஊராட்சி மேல் மாளிகைப்பட்டு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவில் உள்ளது. நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருக்கோவிலை கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள் புனரமைத்து இன்று காலை தண்டலம் ஹரிஹர ஐயர் தலைமையில் மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இதை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை முதல் அனுக்ஷை பகவத் பிரார்த்தனை, பந்தகால் ரக்ஷபந்தனம், யஜமான சங்கல்பம், ஆச்சாரிய வர்ணம், வாஸ்து ஹோமம், கோ பூஜை, தனதானிய பூஜை, வேதிகை அலங்காரம், விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், மகா சாந்தி ஹோமம், சயனாதி வாசம், அஷ்டபந்தனம் சாற்றுதல் உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை மூன்றாம் கால ஹோமம், மகா பூர்ணாகுதி, யாத்ரா தானம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் தண்டலம் ஹரிஹர ஐயர் தலைமையில் பிரகார புறப்பாடு நடைபெற்றது. காலை ஒன்பது மணிக்கு விமான கோபுரம், மூலவர் உள்ளிட்டவைகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழாவை தண்டலம் ஹரிஹர ஐயர் சிறப்பாக செய்து வைத்தார். இதன் பின்னர் பக்தர்கள் மீது புனித நீரை தெளித்தனர். இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், ஜவ்வாது உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்களால் தண்டலம் ஹரிஹர ஐயர் அபிஷேகம் செய்தார். பின்னர் மகா அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் தீர்த்தம், பிரசாதம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவில் வளாகத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான பி ஜே மூர்த்தி, மாவட்ட ஆதி திராவிட நலக்குழு அமைப்பாளர் சம்பத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாளை முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல அபிஷேக நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெறுகிறது.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிभ्यश्च ராகவே கேதுவே நமோ நமः.